அநுரவின் மக்கள் ஆணையை கொள்ளையடிக்கும் டில்வின் பிமல் விரைவில் அரசாங்கம் உணரும் என்கிறார் சம்பிக்க. கோட்டாபயவுக்கு மக்கள் வழங்கிய ஆணையை பசில் கொள்ளையடித்ததை போன்று அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மக்கள் வழங்கிய ஆணையை டில்வின் பிமல் கொள்ளையடித்துள்ளனர் என்கிறார். இலங்கைக்கு புலனாய்வு தகவல்களை வழங்குவதை பாகிஸ்தான், சீனா தவிர்க்கின்றன என்கிறார் சரத் வீரசேகர. இந்தியாவுடனான பாதுகாப்பு ஒப்பந்தமே காரணமாம். பாதாள குழுக்களின் முக்கிய தலைவர்கள் விரைவில் கைதாவர், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. வைத்தியசாலைகளில் தங்கி சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு தரமான சுவையான உணவு வழங்குவதற்கு சிறப்பு திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க கவனம் செலுத்துகிறது அரசாங்கம். புதிய கட்சி ஸ்தாபிக்கப்படுவதாக எலன் மஸ்க் அறிவிப்பு. ட்ரம்பின் புதிய சட்டம் அமெரிக்காவை திவாலாக்கும் என்கிறார். இத்தாலியின் ஜுவென்டஸ் கழகத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கால்பந்தாட்ட பயிற்சி முகாம் கொழும்பில் இன்று ஆரம்பம். ஆர்வமுள்ள சிறுவர் சிறுமியர் ரசிகர்களுக்கு அழைப்பு. A history that should not be buried. வலையில் சிக்கியதும் மீனவரை கடலுக்குள் இழுத்து சென்ற மீன், ஆந்திராவில் என்ன நடந்தது? இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper.lk ஐ சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.